கண்ணியமிக்க சகோதரர்களே, இந்த பதிமூன்று வசனங்கள்ல அல்லாஹ் ருக்குவை பத்தி சொன்னதால எங்கட ருக்குவை நாங்க சுருக்கிடக்கூடாது. சூரத்துல் ஹஜ்ஜிலே எழுபத்தி ஏழாவது வசனத்திலே அல்லாஹ் யா அய்யுஹல்லதீன ஆமனு ருக்கஉ வஸ்ஜுது வஅபுது ரப்பக்கும் வஃஅலுல் கைர லஅல்லக்கும் துஃப்லிஹூன். ஈமான் கொண்டவர்களே, ருக்கு செய். முதல் கட்டளை ருக்கு செய்யும். அந்த காலத்துல சகீஃப் கோத்திரம் இருந்தாங்க தாயிஃப்ல. இவங்க சொன்னாங்க, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தொழுகையை பத்தி சொன்ன பொழுது, நாங்க தொழுகிறோம், ஆனா ருக்கு சுஜூத் செய்ய மாட்டோம், இந்த தலையை கொண்டு போய் பணிக்க இயலாதுன்றாங்க. அப்பதான் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், லா கைர ஃபீ தீனின் லைஸ ஃபீஹி ருகூஉன் வலா சுஜூத். ருக்கு சுஜூத் இல்லாத மார்க்கத்தில் எந்த நலவும் கிடையாது என்றார். ருக்கு சுஜூத் இல்லாத மார்க்கத்தில் எந்த நலவும் கிடையாது. கண்ணியமிக்க சகோதரர்களே, இந்த பதிமூன்று ஆயத்தையும் ஹயாத்தாக்கணுமாக இருந்தா ருக்கு எப்படி செய்யும்? எங்கட ருக்குவில திருத்திக் கொள்ளும். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் போல தொழக்கூடிய ஒரு மன்னர் தான் உமர் பின் அப்துல் அசீஸ் ரஹிமஹுல்லா. உமர் பின் அப்துல் அசீஸ் ரஹிமஹுல்லா நபி அவர்களை போலே தொழக்கூடியவர். இது மிக பிரபல்யமான சம்பவம். உமர் பின் அப்துல் அசீஸ் ரஹிமஹுல்லாவுக்கு பின்னால நாங்கள் தொழுதோம் சொல்லுவாங்க. நாங்க எண்ணிக்கொண்டிருப்போம், ருக்கூவிலும் சுஜூதிலும் பத்து தடவை தஸ்பீஹ் ஓதுவார்கள். எத்தனை தடவை? பத்து தடவை. சுப்ஹான ரப்பியல் அஸீம், சுப்ஹான ரப்பியல் அஸீம், சுப்ஹான ரப்பியல் அஸீம், சுப்ஹான ரப்பியல் அஸீம். பத்து தடவை ஓதினா எவ்வளவு உள்ளச்சம் வரும். கணக்கெடுக்காத தொழுகையாக எங்களோட தொழுகை ஆகிவிடக்கூடாது சகோதரர்களே. பத்து தடவை ருக்கூவிலே சுப்ஹான ரப்பியல் அஸீம், சுஜூதிலே பத்து தடவை. ஏன் ருக்கூல போய் குர்ஆன் ஓதுறது இல்லை யாரும்? சூரா ஃபாத்திஹா ஓதுறதா ருக்கூல போய்? சொன்னாங்க ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், அம்மர் ருக்கு ஃபஅஸிமு ஃபீஹி ரப்.
ருக்கூல அல்லாஹ்வை சங்கப்படுத்து. ருக்கூல என்ன செய்யணும்? தலையை பணித்து முதுக வளைத்து அல்லாஹ்வுக்கு முன்னால பணிந்து யாரை சங்கப்படுத்தணும்? அல்லாஹ்வை சங்கப்படுத்தணும். இந்த ருக்கூல ஓதக்கூடிய துவா இருக்குது, இது ஒரு குர்ஆனுடைய ஆயத்தோடு சம்பந்தம். நம்ம எல்லோருக்கும் சூரத்துல் வாக்கியா தெரியும். சூரத்துல் வாக்கியாவிலே கடைசி ஆயத் என்ன? ஃபஸப்பிஹ் பிஸ்மி ரப்பிக்கல் அஸீம். சூரா வாக்கியாவுடைய கடைசி ஆயத் என்ன? இன்ன ஹாதா லஹுவ ஹக்குல் யகீன் ஃபஸப்பிஹ் பிஸ்மி ரப்பிக்கல் அஸீம் என்ற ஆயத் இறங்கியதோடு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், இஜ்அலூஹா ஃபீ ருகூஇக்கும், இத ருக்கூல ஓதுங்கண்டாங்க. அந்த ஆயத்தால தான் நாங்க ருக்கூல என்ன துஆ ஓதுறோம்? சுப்ஹான ரப்பியல் அஸீம், சுப்ஹான ரப்பியல் அஸீம். சுப்ஹான், யா அல்லாஹ் நீ தூய்மையானவன், யா அல்லாஹ் நீ தூய்மையானவன். சுப்ஹான், குர்ஆன்ல சுப்ஹானக் என்ற சொல் ஒன்பது தடவை வந்திருக்கு. இந்த ஒன்பது தடவை ஹயாத்தாக்குறோம் ருக்கூல போய். ரெண்டாவது என்ன சொல்? சுப்ஹான ரப்பி. ரப் என்ற வசனம் குர்ஆன்ல தொள்ளாயிரத்தி எழுபத்தி எட்டு தடவை வந்திருக்கு. நல்ல கவனம் எடுக்கணும் இது. ரப் என்ற வசனம் குர்ஆன்ல தொள்ளாயிரத்தி எழுபத்தி எட்டு தடவை வந்திருக்குது. தொள்ளாயிரத்தி எழுபத்தி எட்டு தடவை ரப் யார் என்பது அல்லாஹ் குர்ஆன்ல சொல்லியிருக்கிறான். நாங்க ருக்கூக்கு போய் நிரூபிக்கிறோம் ரப் என்பவன் யார். மூன்றாவது அதீம், சுபஹான ரப்பியல், பிரம்மாண்டமான என்னுடைய ரப் தூய்மையானவன். அதீம் என்ற சொல் குர்ஆன்ல ஒன்பது தடவை வந்திருக்கு. ஆயத்துல் குர்சியுடைய கடைசி சொல் என்ன? وَلَا يَئُودُهُ حِفْظُهُمَا وَهُوَ الْعَلِيُّ الْعَظِيمُ. பிரம்மாண்டமான என்னுடைய ரப் தூய்மையானவன், பிரம்மாண்டமான என்னுடைய ரப் தூய்மையானவன், பிரம்மாண்டமான என்னுடைய ரப் தூய்மையானவன். சுபஹான ரப்பியல் அஸீம். சகோதரர்களே, பத்து தடவை ஓத முயற்சி பண்ணும். கருத்தை விளங்கி ஓதுங்க ருக்கூல போய். சுபஹான் தூய்மையானவன், ரப்பி என்னுடைய ரப், அல் அதீம் பிரம்மாண்டமான, சாதாரண ரப் அல்ல என்ற ரப். அதை பத்து தடவை ஓதுறத்தால் ஒன்றுமே குறையாது.
கண்ணியமிக்க சகோதரர்களே, ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உடைய காலத்தில் அலி ரலியல்லாஹு அன்ஹு சொல்வார்கள், நபி அவர்கள் ருக்கூல இருந்து நபியுடைய முதுகுக்கு மேல் தண்ணி கிளாஸ் வைத்தால் ஆடாது, அசையாது. முதுகுக்கு மேல் தண்ணி கிளாஸ வச்சா என்ன செய்யாது? லம் யுஹ்ரக், அந்த தண்ணி கொட்டாது. அந்த அளவு நேராக ருக்கூல இருக்கும். சகோதரர்களே, கைகளால் முழம் கையை பொத்தி பிடிக்க வேண்டும். இரண்டு கைகளாலும் முழங்கைகளை பொத்தி பிடிக்க வேண்டும். முதுகு நேராக இருக்க வேண்டும். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஓதக்கூடிய இன்னொரு துஆ தான் சுப்பூஹுன் குத்தூசுன் ரப்புல் மலாயிகதி வர்ரூஹ். சுப்பூஹுன் குத்தூசுன் ரப்புல் மலாயிகதி வர்ரூஹ். யா அல்லாஹ், நீ தூய்மையானவன், நீ சங்கையானவன், மலக்குமார்களுடைய ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாத்துடைய ரப் நீ யா அல்லாஹ். ருக்கூல ஓதக்கூடிய இரண்டாவது துஆ. ருக்கூல ஓதக்கூடிய மூன்றாவது துஆ சுப்ஹானக அல்லாஹும்ம ரப்பனா வ பிஹம்திக் அல்லாஹும்மக்ஃபிர் லீ. யா அல்லாஹ், நீ தூய்மையானவன், உன்னுடைய புகழோடு நீ தூய்மையானவன், என்னுடைய பாவத்தை மன்னிச்சிரியா அல்லாஹ். கண்ணியமிக்க சகோதரர்களே, இவ்வாறு ருக்கு செய்து பாருங்க, எவ்வளோ உள்ளத்தில் உயிரோட்டம் வரும். தொழுகையில் உங்களுக்கு தெரியும், நாலு இடங்கள்ல கை தூக்குற இடம் இருக்கு. கையை தூக்கி தக்பீர் கட்டுற இடம் தொழுகையில நான்கு இடங்கள் இருக்கு. முதலாவது தக்பீர் தஹ்ரீமா, அல்லாஹு அக்பர், கையை தூக்குவோம், முதலாவது தக்பீர். இரண்டாவது ருக்கூக்கு போகும் பொழுது அல்லாஹு அக்பர், கையை தூக்குவோம். மூன்றாவது சமி அல்லாஹு லிமன் ஹமீதா, கையை தூக்குவோம். நான்காவது இரண்டாவது ரக்காத்திலிருந்து எழும்புவோமே, அத்தஹியாத்தை முடிச்சிட்டு, நடு அத்தஹியாத்தை முடிச்சிட்டு அப்பொழுதும் அல்லாஹு அக்பர். இந்த நாலு இடங்கள்லையும் சகோதரர்களே கையை தூக்கி கட்டும், கையை தூக்கி கட்டணும். அந்த அளவு முக்கியமானதான் இந்த ருக்குடைய இபாதத். இன்று கணக்கெடுக்காததால சில வினாடிகள், சில நிமிடங்கள் கூட என்ன ருக்கூல ஓதுறீங்க, என்ன இருந்தீங்க ருக்கூல, போறது வாரது போறது, இவ்வாறல்ல. அதனாலதான் சகோதரர்களே தொழுகையுடைய உயிரோட்டம் விடுபட்டு விட்டது.
மாலிக் பின் தீனார் ரஹிமஹுல்லா சொல்கிறார்கள், பசராவுக்கு நான் போயிருந்தேன். பசராவிலே மழை தேவைப்பட்டது. லொஹர்லிருந்து இஷா வரைக்கும் மக்கள் எல்லாம் தொழுது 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 துவா கேட்டுக்கொண்டே இருந்தார்கள். மழை பெய்யவில்லை. நான் பள்ளிவாசலுக்கு போயிருந்தேன். பள்ளியிலே ஒரு மூலையிலே தங்கியிருந்தேன். இஷாவுக்கு பிறகு ஒரு மனிதர் வந்தார். ஒரு கருத்த மனிதர். முன்னால் பின்னால் பார்த்தார், என்னை அவர் காணவில்லை. இரண்டு ரக்கா தொழுதார். கையை தூக்கினார், யா அல்லாஹ், உனது அடியார்களுக்கு மழை தேவை, யா அல்லாஹ், மழையை பொழியவை. கையை கீழே விடவில்லை, மழை பெய்து விட்டு. மாலிக் பின் தீனார் ரஹிமஹுல்லா சொல்கிறார்கள், நான் இவரை பார்த்து கொண்டே இருந்தேன். கருத்தவர், மெலிந்தவர். இவர் தொழுது முடிந்து அப்படியே போறார். இவருக்கு பின்னால் நான் போனேன். இவருடைய வீட்டிலே அடையாளத்தை வைத்து விட்டு வந்து விட்டேன். இவர் என்னை காணவில்லை. அடுத்த நாள் காலை மாலிக் பின் தீனார் ரஹிமஹுல்லா, இமாம் அபு நுஐம் ரஹிமஹுல்லா ஹில்யத்துல் அவுலியா என்ற கிதாபிலே இந்த சம்பவத்தை பதிவு செய்திருக்கிறார்கள். அடுத்த நாள் நான் அந்த வீடு தேடி போனேன். அந்த வீடு தேடி போனால் அந்த வீட்டிலே அடிமைகள் எல்லாம் இருந்தார்கள். வியாபாரம் நடக்கிறது. வீட்டுடைய எஜமானை கண்டேன். நான் சொன்னேன், நானும் ஒரு அடிமை வாங்க வேண்டும். எஜமான் சில அடிமைகளை காட்டினார். ஆனால் நான் இரவு கண்ட அந்த மனிதரை காணவில்லை. நான் கேட்டேன், இன்னும் யாராவது இருக்கிறார்களா? எஜமான் சொன்னான், உள்ளே ஒரு ஆள் இருக்கிறார், ஆனால் எந்த வேலைக்கும் லாயக்கற்றவர், எந்த வேலைக்கும் அவர் வேலை செய்ய மாட்டார். மாலிக் பின் தீனார் ரஹிமஹுல்லா சொன்னார்கள், அவரை காட்டுங்கள் பார்ப்போம். அவரை கண்டதோடு அடையாளம் கண்டேன், அவர்தான் அந்த மனிதர். நான் கேட்டேன், இவர் எனக்கு தேவை. அவர் சொன்னார், பரவாயில்லை, குறைந்த விலையில் எடுத்து செல்லுவரை. மாலிக் பின் தீனார் ரஹிமஹுல்லா அவரை வாங்கி எடுத்து இவரோடு பேசுகிறார்கள். அந்த அடிமை கேட்டார், என்ன ஏன் வாங்கினீங்க? எனக்கு வேலை தெரியாது, நான் ஒன்றுக்குமே லாயக்கற்றவன், நீங்க பணம் கொடுத்து மற்றவங்களை வாங்கலாமே. அப்பொழுது மாலிக் பின் தீனார் சொன்னார், நான் உங்களை வாங்கியது, நான் நேற்றிரோ பள்ளிவாசல்ல இருந்தேன். நேற்று லொஹர்லிருந்து இஷா வரை மக்களெல்லாம் தொழுது துவா கேட்டார்கள், ஒரு துளி மழை பொழியவில்லை. ஆனால் நீங்கள் இஷாவுக்கு பிறகு பள்ளிக்கு வந்தீர்கள், இரண்டரக்காத்தான் தொழுதீர்கள், துவா கேட்டதோடு மழை பொழிந்தது. உடனே அந்த வாலிபர் கேட்டார், அது நான் இல்லை, வேற யாராக இருக்கும்?
அது நான் இல்லை என்றார். இல்லை, நீங்கள் தான் என்று சொன்னதோடு அந்த வாலிபர் இரண்டு ரக்கா தொழ அனுமதி தாருங்கள் என்று இரண்டு ரக்கா தொழுதார். ருக்கூலே சுஜூதிலே ஒரு துவா கேட்டார், யா அல்லாஹ், எனக்கும் உனக்கும் இடையுள்ள ரகசியம் வெளிவந்து விட்டது, யா அல்லாஹ் என்னை கைப்பற்றி விடு. அதே இடத்திலே அவர் வஃபாத்தாகிவிட்டார். முன்னோர்களின் தொழுகை இவ்வாறு தான் இருந்தது. முன்னோர்களுடைய தொழுகை, அவர்கள் தொழுத ருக்கு சுஜூத் இப்படிப்பட்டதுதான். காலம் செல்ல செல்ல சகோதரர்களே, தொழுகை விளையாட்டாக மாறியது. தொழுகையை படித்தவர்கள் குறைந்தார்கள். ருக்கு என்பது என்ன, சுஜூத் என்பது என்ன என்று தெரியாமல் போய்விட்டது. அதனால் தான் சகோதரர்களே, தொழுகையுடைய ஒவ்வொரு பகுதியாக படித்து சரியாக தொழுவோமாக இருந்தால் எங்களுடைய கைகளை அல்லாஹ் ஒரு நாளும் வீணாக்க மாட்டான். நாம் ருக்குவில் கேட்கக்கூடிய துவா, சுஜூதில் கேட்கக்கூடிய துவாவை நிச்சயம் அல்லாஹ் கபூல் செய்வான். எனவே எல்லாம் வல்ல அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா முன்னோர்கள் தொழுததை போன்று சரியாக தொழுது உலகத்திலும் ஆகிரத்திலும் பிரயோஜனம் அடைய அல்லாஹ் நம் அனைவர்களுக்கும் தௌஃபீக் செய்வாயாக. யா அல்லாஹ், எங்களுடைய பாவங்களை மன்னிப்பாயாக, எங்களுடைய தாய்ந்தையுடைய பாவங்களை மன்னிப்பாயாக, உண்மையான கண்குளிர்ச்சியான தொழுகையை நசீபாக்குவாயாக, உள்ளட்சமுள்ள தொழுகையை நசீபாக்குவாயாக, சரியாக ருக்கூ செய்யும் சுஜூத் செய்யும் பாக்கியத்தை தருவாயாக. ரப்பி ரஹ்மானே, அதே சுஜூதிலே எங்களுடைய கடைசி வினாடியும் முடிய தௌஃபீக் செய்வாயாக. எங்களுடைய கடைசி வார்த்தை லா இலாஹ இல்லல்லாஹ் முஹம்மதுர் ரசூலுல்லாஹ் என்ற கலிமாவோடு உயிர் பெரிய தௌஃபீக் செய்வாயாக. வ ஆஹிரு தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.